மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பரப்புக்களை ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் ஆம் அவரை புரட்சி தலைவர் என்பார் போன்மான செம்மர் என்பார் எங்களின் தங்கம் என்பார் ஏழைகள் தெய்வம் என்பார் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார் அண்ணாவின் இதயக்கரி என்பார் மக்களின் திலகம் என்பார் மகுடம் தரிக்காத மன்னல் என்பார் இப்படி உள்ளம் உருக உருக அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன் இந்த நாட்டுக்கு முதல்வன் சத்தியத்தாயின் புதல்வன் தர்மத்தின் துணைவன் குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் இன்றைக்கு சுதந்திர தினம் கொடி ஏற்றி இருப்பீர்கள் கொடியிலிருந்து மலர்கள் தற்காலிகமாக கீழே உதிர்ந்திருக்கும் தற்காலிகமாக உதிர்ந்த அந்த மலர்கள் எல்லாம் ராமாயி அம்மாளின் கூந்தலிலிருந்து நிரந்தரமாக உதிர்ந்தவை அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் ராமாயம்மாளை மகாத்மா காந்தி ஓராண்டு கழித்து வந்து பார்த்தார் குமரன் இறந்து ஓராண்டு கழித்து வந்து காந்தி வந்து பார்த்தார் என்ற பிறகுதான் அந்த ராமாயம்மாளுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைத்தது பிறகு ஒரு பிரமுகர் வந்தார் சிக்கச்சவையில் இருக்கிற பிரமுகர் பார்த்தால் மிக வசீகரமான தோற்றம் உடையவர் அவர் ராமாயம்மாளை வந்து பார்த்தார் ராமாயம்மாள் நீங்க யார் உங்க பேர் என்ன என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார் என் பேர் எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொல்வார்கள் நான் அடிப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார் அதெல்லாம் ராமாயம்மாளுக்கு தெரியாது பிறகு நீங்கள் சௌகரியமா இருக்கிறீர்களா என்று எம்ஜிஆர் கேட்டார் ராமாய அம்மாள் ஏதோ வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தொகையை சென்னை அம்மாளுக்கு மாதந்தோறும் அவருக்கு உதவி தொகையாக இந்த பென்ஷன் ஊதியம் வருகிற மாதிரி செய்தார் எம் ஜி ராமச்சந்திரன் காலமான பிறகு ராமாயம்மாளை சென்று நான் சந்தித்தேன் அவரும் அரசியல்வாதி அல்ல நானும் அரசியல்வாதி அல்ல எம்ஜிஆருடைய அரசியலோ அல்லது வேறு யாருடைய அரசியலோ நமக்கு தொடர்பில்லாத விஷயங்கள் நான் மகாத்மா காந்தியோடு நாம் நிற்கிறோம் அந்த கொள்கைகளோடு ஆனாலும் எம் ஜி ராமச்சந்திரன் நான் அனுபவிக்கிறேன் என்று சொன்னார் அது அப்படி என்று கேட்டேன் அந்த புத்திசாலி பெண்மணி சொன்ன விளக்கம் ஒரு பிள்ளையினுடைய கடமை என்ன தாய் வயிறு வாடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் தாய்க்கு உணவும் உடையும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்ய வேண்டும் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு அது ஏற்பாடு செய்தார் அவர் காலமான பிறகும் முதியோர் உதவித்தொகை நான் வாங்க போகிறேன் ஆகையால் அவர்தானே என் பிள்ளை என்று அவர் சொன்னார்